Hi guys, welcome back to our channel. So ஆக்சுவலாக இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கின் கேர், ஒரு செல்ஃப் pampering அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு நாள் கழிச்சு என்னோடய ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் இருக்குது. ஸோ அப்படியே எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நான் அன்றைக்கி கொஞ்சம் நல்லா தெரியலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து செல்ஃப் pampering வந்து பண்ண போகிறேன். அண்ட் அதை வந்து வீட்டிலேயே இருக்கிற ப்ராடக்ட்ஸை வச்சுட்டு என்னெல்லாம் பண்ணலாம், எப்படி வந்து செல்ஃப் pampering பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நார்மலாக ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை சோப் யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை வேறு ஏதாவது பவுட்ரு தனியாக ஃபேஸ் வாஷுக்குன்னு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு எப்பவும் போல் பச்சை பயிறு போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ வந்துட்டு பச்சை பயிறு போட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு, நல்லா ஸ்க்ரப் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு ஃபேஸ் பேக் வந்து போட போகிறேன். ஸோ இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு நான் இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ பீட்ரூட் வச்சு தான் வந்து ஒரு ஃபேஸ் பேக் வந்து போட போகிறோம். ஸோ இதுதான் வந்துட்டு ஸோ ஜூஸ் வந்து குடிச்சாச்சு. குடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு இதை ஏன் தூக்கி வீச வேண்டாமேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை மாவு இருந்தால் கடலை மாவு, அப்படி இல்லைன்னா முல்தானி மிட்டி இருந்தால் முல்தானி மிட்டி, அலோவேரா ஜெல் இருந்தால் அலோவேரா ஜெல், அதாவது கடலை மாவு இல்லைன்னா முல்தானி மிட்டி, இல்லைன்னா ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து எடுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒன்று கடலை மாவு ஒரு முல்தானி மிட்டி அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது அப்புறம் கடலை மாவு, அலோவேரா ஜெல் இருந்தால் அலோவேரா ஜெல், அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிட்டு அப்புறம் கேர்டு, கேர்டு இல்லை நம்மளுக்கு ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று, ரெண்டுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் முல்தானி மிட்டி தான் இருக்கேன். ஸோ முல்தானி மிட்டி, அப்புறம் அலோவேரா ஜெல் கொஞ்சம், அப்புறம் கேர்டு, இது நாளைக்கு மிக்ஸ் பண்ணி நான் ஒரு ஃபேஸ் பேக் வந்து போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த பீட்ரூட் எடுத்தாச்சு, பேலன்ஸ் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ அலோவேரா ஜெல் இல்லை. ஸோ அலோவேரா ஜெல் இல்லாத காரணத்தினா அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு பேலன்ஸ் எல்லாம் வந்து போட்டுக்கலாம். ஸோ ஒரு இது எடுத்துகிட்டு இவ்வளோவுமே வந்துட்டு தேவையில்லை. ஸோ கொஞ்சமாக வந்து நான் எடுத்துக்கிறேன். அண்ட் இதை வந்துட்டு நீங்கள் காய வச்சுட்டு வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் பவுடராக பொடியாக வந்து எடுத்து வச்சு அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேலன்ஸ் இருக்காத நான் தான் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளோ போதும். இவ்வளோ வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதில் கொஞ்சம் முல்தானி மிட்டி வந்து ஆட் பண்ணிட்டேன். தனி மிட்டி கொஞ்சம் போட்டுட்டு தென் கர்டு கர்டு வந்து போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஸ்கின் பிரைட்டன் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்க போகிறோம்.
ஜில்லுன்னு இருக்கு.
ஸோ இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக கூட போட்டுக்கலாம். ஸோ இந்த பீட்ரூட்டை வந்துட்டு அரைச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறமேல் டெய்லியும் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் பால் இல்லைன்னா தயிர் வந்து போட்டு நீங்கள் வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு இப்படியே எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் காய வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு டூ மந்த் வரைக்கும் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பீட்ரூட் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும் அண்ட் வந்துட்டு நல்ல ஒரு டோன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு பேசாமல் ஒரு ஏஎஸ்எம்ஆர் எஃபெக்டில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் பட் பேக்ரவுண்ட் சவுண்ட் வந்து ரொம்ப இருந்ததுனால ஸோ அதை வந்துட்டு அப்படியே இது பண்ணிட்டு அதுக்கப்புறமேல வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்துட்டு ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிவிட்டு அது காய வரைக்கும் விட்டுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அது காய்ச்சதுக்கப்புறமேல வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸுக்கு மட்டும் இல்லாமல் நெக்குக்கும் சேர்த்து வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு ரெண்டுமே வந்துட்டு ஒரு ஈவன் டோனாக வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ நான் வந்துட்டு நிறையவே வந்துட்டு அப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய வந்துருச்சு. ஸோ அதெல்லாமே வந்து போட்டுட்டேன். போட்டு இப்போ இது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அது ஃபுல்லாக ட்ரை ஆகிறதுக்கு வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதுமே வந்துட்டு நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஸோ வாஷ் பண்ணதுமே வந்துட்டு ஸ்கின் நல்லா டைட்டன் ஆகிருக்கு, நல்லா ஒரு க்ளோ லுக்கும் கிடச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த நெயில்ஸ்லாம் வந்துட்டு நெயில்ஸ் இல்லை நெயில் பாலிஷை வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ இதையும் வந்துட்டு நான் ஒரு ஏஎஸ்எம்ஆர் வீடியோ மாதிரி தான் எடுத்தேன். நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளேயும் வந்துட்டு டிவி போட்டு டிவி சவுண்டு, பக்கத்து வீட்டில் பேசுகிற சவுண்டு எல்லாமே வந்துட்டு கேட்டதுனால நான் வந்துட்டு ஸோ இதெல்லாம் நல்லா ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்துட்டு கைக்கும் காலுக்கும் வந்துட்டு மெனிக்யூர் பெடிக்யூர் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நியூஸ் வந்துட்டு பார்த்ததுக்கப்புறமே வந்துட்டு நான் இப்போது நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணுறதையும் வந்துட்டு கம்மி பண்ணிட்டேன். மோஸ்ட் ஆஃப் the time வந்துட்டு நெயில் வந்துட்டு பாலிஷ் பண்ணாமல் சும்மா நார்மலாக தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ because வந்துட்டு நெயில் கேன்சர்லாம் வந்து வருமா அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால, ஸோ அதனால் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேல் வந்துட்டு அந்த நெயில் பாலிஷ் போடாமல் இருக்கிறது கூட நல்லா இருந்துச்சு. ஸோ வந்துட்டு அப்படியே வந்து கொஞ்ச நாள் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரேராக வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெயில் பாலிஷுக்கு வந்துட்டு அதாவது கெமிக்கல் ஃப்ரீ நெயில் பாலிஷ் வந்து நிறைய இருக்குது. பட் எல்லாமே வந்துட்டு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியெல்லாம் இல்லை, ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அதுக்கு போடாமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடாமலே இருந்துக்கிட்டேன். ஸோ ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்துட்டு நெயில் மேலே ரொம்ப craze. So nail polish collections வந்துட்டு இல்லாத கலரே வந்துட்டு இருக்காது என்கிட்ட. ஸோ ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ ஆஃபர்லலாம் போடும்போது வந்துட்டு இல்லாத கலர்லாம் வந்துட்டு நல்லா ஆயில் கலராக வந்து நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ வந்துட்டு ரெகுலராக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிட்டு போவேன். ஸோ இப்போ வந்துட்டு டோட்டலாக கம்மி பண்ணிட்டேன்.
நெயில் பாலிஷ் வந்து இப்போ எப்படின்னா ஓசியில் வாங்கி அடிக்கிறதோட சரி, அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு கையை வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து மெனிக்யூர்லாம் பண்ணி வந்து மாதக்கணக்கு இருக்கும். பெடிக்யூர் கூட அடிக்கடி பண்ணிடுவேன். நான் வந்து மெனிக்யூர் வந்துட்டு பண்ணவே மாட்டேன். ஸோ இது வந்துட்டு என்னால் ஃபுல்லாக வீடியோ வந்து எடுக்க முடியல, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸாக வந்து நான் அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு கையை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ ஸ்க்ரப் பண்ணுறதை வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆக்சுவலாக இதோட சவுண்டெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் பேக்ரவுண்டில் வந்துட்டு டிவி சவுண்டும் வந்ததுனால ஸோ காப்பிரைட் இஷ்யூ ஏதாவது வருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் அதை கட் பண்ணிட்டு இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் அது இல்லாமல் அது கேட்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் நான் சீக்கிரமே வந்துட்டு அந்த ஏஎஸ்எம்ஆர் மாதிரி ஒரு வீடியோ வந்து நான் ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணுவேன். ஸோ கை நல்லா வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே வந்துட்டு கோகோனட் ஆயில் போட்டு வந்து ரெண்டு கையும் வந்து நல்லா மசாஜ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு பண்ணுறதுனால வந்து கையில் பிளட் சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நெயில்ஸ்லலாம் வந்துட்டு போடுறதுனால நெயில் வந்து ஷைனிங்காக இருக்கும், நெயில் வந்து க்ரோத் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நல்லா சர்க்குலர் மோஷனில் அப்புறம் வந்துட்டு ஃபிங்கர்ஸ்லாம் வந்து நல்லா இழுத்து விட்டுட்டு ஸோ இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கும், உங்களுக்கும் வந்துட்டு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செல்ஃப் கேர்லாம் பண்ணும்போது நமக்கே ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ டைமில் ஒரு டைமாவது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். So finally done. So இப்போ வந்துட்டு எப்படி இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குல்ல பார்க்கும்போதே. ஸோ நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எனக்கும் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு லெக்குக்கு வந்து பண்ணிடலாம். ஸோ இதுவுமே வந்துட்டு ஃபுல்லாலாம் காமிக்கல. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ காலை நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல வந்துட்டு சேம் ப்ரொசீஜர் வந்துட்டு இங்கேயும் வந்து பண்ணிக்க போகிறேன். பண்ணிவிட்டு ஃபைனல் அவுட்லுக் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு கால் நல்லா ஸ்க்ரப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேல் வந்துட்டு இந்த மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் நல்லா ரோஸ்ட் பண்ணி அதை வந்துட்டு ஒரு பேக் மாதிரி போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப டேனாக இருந்துச்சு கால், அதனால வந்து அதை பேக் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸோ ஃபைனலி ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் நீங்களும் ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து செல்ஃப் கேர் பண்ணுங்கள். Tata, bye bye.